யானை தன் தலையிலேயே மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டிருக்கும் கதை.
இது global library யின் ஓர் சமூகவியல் ஆய்வு.
டொனால்ட் ட்ரம்பின் தந்தை பிரெட் ட்ரம்ப் என்பவர் ஆகும். இவர் ஜேர்மன் பரம்பரையில் வந்தவர். அவர் தாயார் மேரி அன்னே. இவர் ஸ்கொட்லாந்து நாட்டை பூர்வீகம் கொண்டவர். இவ்வகையில் இவர்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் பிறந்தவர், அவ்வளவுதான். இந்த டொனால்ட் ட்ரம்பின் உண்மையான பூர்வீகமோ அல்லது பரம்பரையோ அமெரிக்கா அல்ல. இது டொனால்ட் ட்ரம்புக்கு மட்டுமல்ல, எல்லா வெள்ளை அமெரிக்கர்களுக்கும் பொருந்தும். காரணம், அமெரிக்கா செவ்விந்தியர்களின் பூர்வீக நிலம். அவர்கள் வரலாறு நெடுகிலும் வாழ்ந்து வந்த மண். இப்படி அவுஸ்திரேலியா அபோரிஜியன்களின் பூர்வீக தேசமோ, இலங்கை வெத்தாக்களின் பூர்வீக நிலமோ, அதை போன்ற வரலாற்று உண்மையே அமெரிக்காவுமாகும். கொலம்பஸ் அமெரிக்காவில் ஊடுருவிய பின்னர் பிரிட்டிஷ்காரன் முன்னூறு ஆண்டுகள் அமெரிக்காவை அடிமை ஆக்கியதைத் தொடர்ந்து வெள்ளையர்கள் அமெரிக்காவில் வெகுவாக குடியேற்றப்பட்டனர். வரலாற்றின் ஒரு பக்கம் இப்படி இருக்க, வயது முதிர்ந்த ட்ரம்ப் முழு உலகையுமே தற்போது வம்புக்கு இழுக்கிறார். தனக்கே இந்த நாட்டில் ஒரு பூர்வீகம் இல்லாத நிலையில் மெக்சிகோக்காரர்கள் இங்கே உள்ளே வர முடியாது என்கிறார். அவரது முதல் பதவிக்காலத்திலேயே அமெரிக்க மெக்சிகோ எல்லையில் ஐம்பது கிலோமீட்டர் தடுப்புச் சுவரை எழுப்பினார். பின்னர் ஜோ பைடன் இதை இடைநடுவில் நிறுத்தினார். பல கோடி டாலர்கள் அமெரிக்காவுக்கு இத்திட்டத்தால் வீண்விரயம் செய்யப்பட்டது. தற்போது கனடா அமெரிக்காவின் மற்றொரு மாநிலம் என்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். கிரீன்லாந்தை கைப்பற்றப் போவதாக சவால் விடுகிறார். காசா மக்களை எகிப்துக்கும் ஜோர்தானுக்கும் நாடு கடத்தப்பட வேண்டும் என்கிறார். இவர் என்னத்தான் சொல்ல வருகிறார் என்று அமெரிக்கர்களுக்கே புரியவில்லை. ட்ரம்ப் அமெரிக்காவை சரியாக நிர்வாகம் செய்யும் மனோநிலையில் அவர் இல்லை என்பது எல்லோருக்கும் புரிகிறது. அவர் உள ஆரோக்கியமிழந்து பல ஆண்டுகளாகிவிட்டது என பத்துக்கு மேற்பட்ட அமெரிக்கர்கள் தங்கள் புத்தகங்களில் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்னொரு நான்கு ஆண்டுகளுக்கு பைத்தியம் விளையாட இப்படி ஒரு மனநோயாளியை அமெரிக்கர்கள் மீளவும் ஜனாதிபதியாக தேர்வு செய்துள்ளனர். இதில் அங்குள்ள முஸ்லிம்களும் விதி விலக்கல்ல. பொதுவாக அமெரிக்க கிறிஸ்தவ மற்றும் அமெரிக்க முஸ்லிம்கள் இவருக்கு வாக்களிக்க பிரதான காரணம் காசாவில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவேன் என்ற வாக்குறுதியை பகிரங்கமாக தேர்தல் மேடைகளில் கூறி வந்தார். இந்த வாக்குறுதி இம்முறை நடந்த அமெரிக்க தேர்தலில் அதிகம் வாக்காளர் மத்தியில் செல்வாக்கு செலுத்தியது என தேர்தல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டனர். இறைவன் சகலதையும் அறிந்தவன்.
இந்த டொனால்ட் ட்ரம்பின் மீள் வருகையில் ஏதோ ஒரு நன்மை இருக்க முடியும். உலகின் அநேக பிரச்சனைகளுக்கு பின்னே இந்த அமெரிக்க வல்லரசின் கை ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருப்பதை உலக மக்கள் அறிவர். அமெரிக்கா என்ற வல்லரசு இல்லாதிருப்பின் இந்த உலகில் பல பகுதிகள் அமைதியாக இருந்திருக்கலாம். இந்த வகையில் ஒரு வல்லரசை தோற்கடிக்க அதன் தலைவராக சித்த சுயாதீனம் இழந்த ஒருவர் பதவியில் இருப்பதுவே போதும் என்பதற்கு இந்த டொனால்ட் ட்ரம்ப் உதாரணமாக இருக்கப் போகிறாரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
Let's go, ladies.